திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மகமாயை களைந்திட வல்ல பிரான் முகமாறும் மொழிந்து மொழிந்திலனே அகமாடை மடந்தையர் என்றயரும் சகமாயையுள் நின்று தயங்குவதே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சுப்பிரமணிய பராக்கிரமம் பாகம் ஐந்து. கூர்ம பங்க மூர்த்தி. முற்காலத்திலே தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் பகை முற்றி போர் மூ மூழ்கின்றது. அப்போரிலே தேவர்களில் பலரும் அசுரர்களில் பலரும் இறந்து பட்டார்கள். அதனை இரு பகுதியினரும் அறிந்து சாவாமல் நின்று யுத்தம் செய்யும் வழியை அருள் செய்ய வேண்டும் என்று முகுந்தமூர்த்தியிடத்தில் முறையிட்டு கொண்டார்கள். அவர்கள் இரு பகுதியாரையும் அழைத்துச் சென்று மந்தர மலையை மலை மத்தாகவும் சந்திரனை அடை தூணாகவும் நிறுத்தி வாசுகியை கயிறாக பூட்டி தேவர்கள் வாழை வாளின் வாலிருக்கின்ற பக்கத்திலும் அசுரர்கள் தலை இருக்கின்ற பக்கத்திலும் பிடித்து இழுத்து கடையும்படி செய்தார்கள். இவர்கள் இழுக்கும் வேகத்திலே வாசுகி என்ற அந்த சர்ப்பம் உடல் தேய்ந்து வருந்தி பொறுக்க முடியாமல் தனது ஆயிரம் வாய்களில் உள்ள காளி, காளாத்திரி, யமன், யமதூதி என்ற நால்வகைப்பட்ட விடத்தை நாலாயிரம் பற்களினின்றும் கக்குகின்றது. அதை ஆர்ப்பரித்து உத்ராக்கினி போல் வருதலும் தேவரும் அசுரர்களும் பயந்து ஓடினார்கள். நாராயணமூர்த்தி நான் காப்பேன் என்று எதிர் நின்று நஞ்சின் வேகம் பட்ட மாத்திரத்தே பவளவண்ணமாயிருந்த மேனியா மேனியெல்லாம் கருகருத்து போய்விட்டது. அஞ்சி ஓடி கைலாயபதிக்கு அறிவிப்பு செய்கின்றார். அவர் அதனை சுந்தரமூர்த்தி நாயனாரை கொண்டு வரும் வருவித்து அதனை தாம் உண்டு நீலகண்டராக விளங்குகின்றார். தேவர்களும் அசுரர்களும் விஷ்ணு பிரம்மர் என்று இருவருடன் சென்று முன்போல் கடைந்தார்கள். மந்தர மாலை பாதாளத்தில் அமிழ்ந்திற்று. திருமால் விநாயக பூசை செய்யாமலேயே இந்த துன்ப துன்பங்களை சம்பவித்தான் என்று கணபதி பூசை செய்ய முயல்கின்றார். கடையும் காலத்தில் மந்தரமாலை மேலும் கீழும் பக்கத்தில் சரிந்து போவதை பார்த்து திருமாலானவர் ஆயிரம் கைகளை உடைய கூர்ம வடிவம் கொண்டு மந்திர மாலை மலை மேலே எழும்பும்படியாகவும் கீழே ஆளாமலும் பக்கத்தில் சரியாமலும் கைகளால் தாங்கி தோன்றிய அமிர்தத்தை எடுத்து வந்து தேவர்களுக்கெல்லாம் கொடுக்கின்றார். அதனால் திருமால் தன்னை விட பரபிரம்மம் வேறு யாரும் கிடையாது என்று அகங்காரமும் கொள்கின்றார். தம்முடைய ஆயிரம் கைகளாலும் கடலை கலக்கி உலகினுக்கு பெரும் துன்பத்தை செய்து வருவதற்கு முயல்கின்றார். உயிர்களெல்லாம் இறக்கும்படி நேரிடுகின்றது. நட்சத்திர கூட்டங்களும் சூரிய சந்திரர்களும் விண்ணிற் சஞ்சரித்த சஞ்சரித்தலின்றி அலைந்து பரமபதியை நோக்கி ஓலமிட்டு கதறுகின்றது. பாற்கடல் கூர்மம் கலக்கி மோதுதல் உண்டாவதனாலேயே பொங்கி பிரளயம் வெள்ளம் போல வழிந்து உலகத்தில் ப பரந்துபட்டு உயிர்களெல்லாம் அழியத் தொடங்குகின்றது. தேவர் முனிவர் ஆகியோர்கள் யாவரும் சிவபெருமானது சன்னதியில் சென்று, காலகண்டமூர்த்தியே, நீலமேகம் போன்ற பெருங்கூர்மத்தினாலே யாமெல்லாம் துன்பமடைகின்றோம் என்று புலம்பி முறையிடுகின்றார்கள். பெருமானார் புன்முறுவல் பூத்து, அன்பர்களே, அஞ்சாதீர்கள் என்று அபயம் கொடுத்து தம் தொடை மீது அமர்ந்திருந்த சுப்பிரமணிய சுவாமியை திருநோக்கம் செய்து அருள்கின்றார்கள். புது சந்நிதி கந்தநாதன் அக்குறிப்பை புது சந்நிதி கந்தநாதன் அக்குறிப்பை ஓர்ந்து விரைவில் பாற்கடல் சென்று ஓர் உங்காரம் செய்து கொண்டார். விஷ்ணுவாகிய கூர்மம் அவ்வுங்காரத்தை கேட்டு வழி ஓ ஒடுங்கி இடிகேட்ட சர்ப்பம் போல தியங்கி மூர்ச்சையாக விழுகின்றது. அப்பொழுது சுப்பிரமணிய பெருமானுடன் பின் தொடர்ந்த அரி அரிஹரபுத்திரர் தமது தாயான கூர்மத்தை பற்றி கரகரவென்று இழுத்து வெளியில் கொண்டு வந்தார். கந்தவேள் தம் திருவடியானே ஏற்றுதலும் கூர்மம் அகன் அண்ட முகடும் மேல் இடிந்து விழுந்தாற் போல மேலே எழுந்து நிலம் பிளக்க திக்குகண் செவிபட பேரொளியுடன் கீழ் விழுந்து மல்லாந்து படுத்தது. முருகவேள் இரு புலக்கை கொண்டு ஓரடி அடிக்க உண்ணும் போது தாமரை மலர் பொகுட்டில் வீற்றிருக்கும் லக்குமி தேவி ஓடி வந்து கண்ணீர் விட்டு விழுந்து வணங்குகின்றார் தம்முடைய தலைவனை விடுவிக்கும்படியாக. அப்பொழுது கதிரை நாயகக் கடவுளாக சுப்பிரமணிய சுவாமி லக்குமியாரின் துதிக்கு இறங்கி விஷ்ணுவாகிய கூர்மத்தின் உயிர் போக்காது ஓட்டை மாத்திரம் பெயர்த்து உறுதி கூறி கையிலை அடைந்து தமது தந்தையார் சந்நிதியில் ஓட்டினை வைத்து நின்றார். தாணுவாய் நின்ற சங்கர பகவான் குமாரரை அணைத்து முதுகுதை வந்து பக்கத்தில் அமரச் செய்தார். பின்னர் தேவர்களை நோக்கி இவ்வோட்டினை என் செய்வது என்று வினவ அவர்கள், வேதமுதலே, தேவரீர் திருமேனியிலான ஆபரணமாக தரித்தருள வேண்டும் என்று வேண்ட பரமனாரும் அவ்வாறே தரித்து கொண்டார். அது முதல் எமது முருகப்பெருமான் கடவுளு முருகக் கடவுளுக்கு கூர்ம பங்க மூர்த்தி என்னும் திருநாமம் உண்டாயிற்று. கூர்ம பங்க மூர்த்தி இந்த திரு திருமூர்த்திக்கான இந்த வரலாற்றினை கூர்ம புராணம் இந் இந்திரத்தியும் தன் முத்திப்பேற்று பெற்ற அத்தியாயம் என்கின்ற படலத்தில் நமக்கு விளக்குகின்றது. கதிர்காம கோவை ஊர் பெயர் வினாதல் என்ற அந்த வெண்பாவில் நமக்கு இந்த செய்தியை விளக்கி காட்டுகின்றது. கூர்ம புராணம். கரை கொள் திரங்கு திரைக்கடல்வான் குளிசையாக கரையன்னல் வானரவங் கயிரா மதி தரியா அமரர் முதற்கடைந்து எடுப்ப வரை முன் இடல் தாழாது மாயோன் வளர்கூன் புறத்தாமை உருவிற்று ஆங்கிக் கடன் மதித்து வானோர்க்கு அமுதம் உதவினான். கதிர்காம கோவை. வனமாலையும் சுரப்புற்றவன் வேளை வடிந்து எழுப்ப வனமாலை அஞ்சுறு போடது கொண்டு தந்தைக்கு வைத்த வனமாலை அஞ்சுறு பேவையில் கொண்டவன் வாழ் கதிரை வனமாலை அஞ்சுறுப்பாயிடம் பேர்தமை வாய்ந்து உரையே என்றெல்லாம் நமக்கு இந்த அகச்சான்றாக இந்த புராணச் செய்திகள் நமக்கு காட்டுகின்றது. நம்முடைய சுப்பிரமணிய சுவாமியின் கூர்ம பங்க மூர்த்தியினுடைய சரித்தி வரலாற்றினை. கூர்ம பங்க மூர்த்தி திருநாமம் போற்றி போற்றி. சுப்பிரமணியோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.